அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பேச போற விஷயம் என்னன்னா, காதலுக்கும் இன்ஃபாக்சுவேஷன் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு 2க்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லப் போறேன். எனக்கு தெரிஞ்சத சொல்றேன். நீங்க உங்களோட கருத்த நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கமெண்ட் படிக்கிற பழக்கம் சிலருக்கு இருக்கு. அவங்க அவங்க படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க. நானும் படிப்பேன். அதாவது இன்ஃபாக்சுவேஷன்ங்கிறது வந்து ஒரு ஈர்ப்பு. நாம வந்து இந்த வார்த்தைய டீனேஜ்ல ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க. இந்த வயசுல, அதாவது நான் 9த் படிக்கிற வயசுலருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வயசுல வர்றதுக்கு பேரு காதல் கிடையாது. அது வெறும் ஈர்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதாவது இந்த ஈர்ப்புன்ற ஒரு விஷயம் வந்து எதிர்பாலினத்து மேல நமக்கு ஏற்படுறது. சரியா? அது வந்து டீனேஜ்ல தான் வரும்னு இல்ல. டீனேஜ்ல 20கள், 20ஸ்ல, 30 வயசுல, 40 வயசுல, 50 வயசுகள்ல கூட அந்த இன்ஃபாக்சுவேஷன்ங்கிறது வரும். சரியா? அது வந்து வானவில் மாதிரி. அது தானா வரும், தானா போயிடும். அது வந்து நிரந்தரமா இருக்காது. காதல்ங்கிறது வந்து வானம் மாதிரி. இப்ப வானமே இல்லாத ஒரு நம்ம அண்ணாந்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? ஒரே ஓட்டையா இருக்கும். அப்படி கிடையாது. வானம் வந்து ஒரு உண்மையான காதல் மாதிரி. சரியா? உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ அந்த இன்ஃபாக்சுவேஷன் வந்து நமக்கு வந்து 15 வயசுல வருதுன்னு வச்சுக்கோங்க. அது கண்டிப்பா லவ் ஃபெயிலியர் ஆயிடும். அதாவது நம்ம காதல்னு நினச்சிட்டோம்னா லவ் ஃபெயிலியர் ஆயிடும். 20கள் வந்துச்சுனாலும் லவ் ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்கு. நம்ம 30கள்லயும் நமக்கு அந்த ஈர்ப்பு வரும். அப்ப நமக்கு வந்து இந்த வயசுல நமக்கு 28, 25 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. அதனால நம்ம காதல் தான் பண்றோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு, இந்த ஈர்ப்ப வந்து காதல்னு நினச்சிக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அது கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கவரிங் நகை கருத்து போயிடுது பார்த்தீங்களா? அதே மாதிரி வெளுத்து போயிரும். கருத்து அப்படியே கருப்பாயிடும். ஒரிஜினல் தங்க மாதிரி இருக்குமா? கருத்து போயிடும் கவரிங் நகை. அதே போல அந்த இன்ஃபாக்சுவேஷனா வச்சு நம்ம கல்யாணம் பண்ணோம்னா, நம்ம வாழ்க்கை எப்படி தெரியுமா ஆயிடும்? நமக்கு வாழ்க்கை சரியா இல்ல. நான் என் பிள்ளைங்களுக்காக வாழ்றேன். என் பிள்ளைங்களுக்காக வாழ்றேன்னு சொல்ற ஒவ்வொரு அப்பாவுக்கும், ஒவ்வொரு அம்மாவுக்குமே அது லவ் ஃபெயிலியர் தான். அவங்க நான் எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. என் பிள்ளைங்களுக்காக வாழ்றேன். ஏன்னா எனக்கு என்னோட கணவர் சரியில்லை, இல்ல என்னோட மனைவி சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம், குழந்தைங்க பெத்ததுக்கு அப்புறம், இப்ப எனக்கு இந்த வயசுல வந்து ஒரு இன்ஃபாக்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு காரணமே கிடையாது. சும்மா பார்க்க நல்லா இருக்காங்க, அன்பா இருக்காங்க, ச்சே இவ்ளோ நல்ல மனசா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு 2 நாளைக்கு, ஒரு 3 நாளைக்கு கூட அந்த ஈர்ப்பு இருக்கும். அப்புறம் போயிடும். ஆனா குழந்தைங்க பெத்ததுக்கு அப்புறம் ஒரு காதல் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உண்மையான காதல். அத நம்ம கல்யாணம் பண்ணவே முடியாது. ஏன்னா நமக்கு இன்ஃபாக்சுவேஷன் மாதிரியே அந்த காதலையும் நம்ம ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம இன்னொரு காதல தேடி போற நிலைமையில நம்ம இருக்க மாட்டோம். இப்ப எனக்கு பிள்ளைங்க இருக்குன்னா, நான் பிள்ளைங்களோட எதிர்காலத்த தான் பார்க்க முடியும். என் சந்தோஷத்த பார்க்க முடியாது.
சரிங்களா? அப்போ ஒரு ஒரு மனுஷனுக்கு உண்மையான காதல்ங்கிறது, கல்யாணம் ஆகி குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் வந்துச்சுனாலும் பிரயோஜனம் கிடையாது. அதாவது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், இப்போ வந்து பிள்ளைங்கள பார்க்குறதா, நம்மள பார்க்குறதா, இருக்கிற பிரச்சனையில இந்த பிரச்சனை கூடிரும். நம்மளோட காதலுக்கு முக்கியத்துவம் குடுத்தா அப்படின்னு ஆயிடும். மேக்ஸிமம் வந்து இந்தியாவுல இது நடக்கும். சரிங்களா? இன்னொரு உண்மையான காதலா இருந்தா கூட நம்மளால கல்யாணம் பண்ண முடியாது. அடுத்த ஜென்மத்தில பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவோம். அடுத்து வந்து இந்த ஈர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஈர்ப்ப வந்து நம்ம காதல்ன்னு நெனச்சுக்கிட்டு, அதாவது ஈர்ப்பு வருது. அது 2 நாள் 3 நாள்ல போயிடும். சரி 1 வாரம் கழிச்சு கூட போகுதுன்னு வச்சுக்கோங்க. இல்ல, இல்ல இதுதான் காதல் நம்ம அப்பவும் ஒரு மயக்கத்திலேயே இருந்து நம்ம அத தொடர்ந்து தொடர்றோம்னு வச்சுக்கோங்க. அத கன்டின்யூ பண்றோம்னா, அதுதான் வந்து ஒரு ரகசிய காதலுக்கு காரணமாயிடும். உண்மையான காதல் வந்து ரகசியமா வராது, ரகசியமா போவாது, ரகசியமா வந்து பார்க்கறது அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு கல்யாணத்த டைவர்ஸ் பண்ணிட்டு, நேர்மையா, நாகரிகமா இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க. அதுதான் வந்து உண்மையான காதல். இந்த ரகசியமா வந்துட்டு வந்துட்டு போறதுங்கிறது வானவில் மாதிரி. அது வந்து கண்டிப்பா பிரச்சனையா தான் ஆகும். அது வந்து சாதாரண நம்மளுடைய கடமைகள கூட செய்ய விடாது. நம்மளோட கான்சன்ட்ரேஷனா சிதறும். அப்புறம் அந்த பிள்ளைங்கள்கிட்ட வந்து விலகி இருக்க வேண்டியிருக்கும். அம்மா, அப்பா பிரச்சனை அப்படியே வந்துட்டே இருக்கும். அந்த கடமைய செய்யாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வந்து நம்மள நெறைய பேர் கேள்வி கேட்பாங்க. பிள்ளைங்க மொதற்கொண்டு கேள்வி கேட்பாங்க. இப்ப நம்ம வயசுக்காரங்க, "நீ ஏன் இப்படி பண்ணன்னு?" கேட்கறதுக்கும், நம்ம பெத்த பிள்ளையே, "நீ ஏன் இப்படி பண்ணன்னு?" கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம அந்த கேள்வியெல்லாம் நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அதனால ஒரு வயசுக்கு மேல அது இன்ஃபாக்சுவேஷனா ஈர்ப்பா இருந்தாலும் சரி, காதலா இருந்தாலும் சரி, கடமைக்கு முன்னாடி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம இந்தியர்கள பொறுத்தவரைக்கும், இல்ல சில பொறுப்பான அம்மா, அப்பாக்கள பொறுத்தவரைக்கும், அடுத்த ஜென்மத்தில லவ் பண்ணிக்கலாம். அடுத்த ஜென்மத்தில நமக்கு ஒரு நல்ல காதல் அமையும் அப்படின்னு நம்ம உட்டுருவோம். நம்ம கடமை செஞ்சுட்டு போய் சேர்ந்துர்றது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப எங்க அம்மாயிக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எங்க அம்மாயிக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையல. எங்க அம்மாயி என்ன நினைச்சுக்குதுன்னா, என் பொண்ணுக்காவது நல்ல வாழ்க்கை அமையணுன்ட்டு. ஏன்னா அவங்க வந்து ஒரு கல்யாணத்தோட இருந்து அப்படியே வாழ்ந்துட்டு வர்றாங்க. நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோன்னா, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நல்லா இல்லாம போயிட்டு, அந்த அம்மா வந்து அதாவது எங்க அம்மா, என்னோட வாழ்க்கைய கற்பனை பண்றது. நம்ம பொண்ணு வாழ்க்கையாவது நல்லா இருக்கும்ன்ட்டு. இப்ப நான் என்ன பண்றது? என் வாழ்க்கை சரியில்ல. சரி நம்ம பொண்ணு வாழ்க்கையாவது நல்லா இருக்கும். அப்படின்னு இந்த ஒரு உண்மையான காதல், இல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கைய ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு இந்த பந்த தள்ளி விடுற மாதிரி அப்படியே அப்படியே கடத்தி விடுறது. ஆனா, எந்த தலைமுறையில அப்படி ஒரு உண்மையான காதல் கிடைக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனா நான் ஒரு ஓடி போய் ஒரு பொண்ணு இன்ஃபாக்சுவேஷன்ல அந்த ஈர்ப்புல ஓடி போகுதுன்னு வச்சுக்கோங்க.
அந்த பொண்ணு காதல்ன்னு தான் சொல்லுது. ஓடி போகுது. குழந்தை பெத்துக்குது. 2ஓ 3ஓ பெத்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மாவுக்கு ஓடி போறப்ப கஷ்டமா இருக்கும். ஆனா பரவால்ல, இப்போ குழந்தெல்லாம் பெத்துக்கிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு நெனைக்கிறப்போ, அந்த பொண்ணு திரும்ப அவங்க அம்மாகிட்ட போய் சொல்லுது. நான் உன் பேச்ச கேட்காம போயிட்டு என் வாழ்க்கை வீணா போயிடுச்சு. என் வாழ்க்கை சந்தோஷமா இல்ல. நான் இருக்கேன். கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன். சந்தோஷமா இல்ல அப்படின்னு சொல்றப்போ, அந்த அம்மா ஓடி போனதுனால ஏற்பட்ட கஷ்டம், அந்த மன கஷ்டத்த விட, அவமானன்றத விடுங்க. மன கஷ்டத்த விட, நம்ம புள்ளைக்கு நம்மள மாதிரியே வாழ்க்கை சரியா அமையலன்ற கஷ்டம் இருக்கு பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். அப்பவும் நெனச்சுக்குவாங்க, நம்ம பேர பிள்ளைங்க வாழ்க்கையாவது நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்படி ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு சில ஆண்களோட வாழ்க்கை சரியில்ல, சில பெண்களோட வாழ்க்கை சரியில்ல. பேசிக்கா வந்து இந்த ஜாதி திருமணங்கள் வந்து திருமணங்களுக்கு ஜாதி தேவையா அப்படின்னு ஒரு டாபிக் வந்தது. தமிழா தமிழா ப்ரோகிராம்ல. ஏதோ சேனல்ல. அதில நான் பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு திருமணத்துக்கு நல்ல உருவ பொருத்தம் வேணும். 1 உருவ பொருத்தம் வேணும். 2வது வந்து அவங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு பணம் வேணும். அவங்க எந்த கிளாஸா இருந்தாலும் சரி, அடித்தட்டு வர்க்கமோ, நடுத்தர வர்க்கமோ எதுவா இருந்தாலும் சரி. 2வது வந்து அவங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு பணம் வேணும். 3வது வந்து 2 பேருக்கும் உண்மையான காதல் இருக்கணும். உண்மையான அன்பு இருக்கணும். உண்மையான காதல் சரிங்களா? அந்த 3 விஷயங்கள் இருந்ததுன்னா, மத்த எதுவும் தேவையில்ல. மத்த எதுவுமே தேவை கிடையாது. இதுல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சதுனாலும் பிரச்சனை வரும். இந்த 3 அதாவது இந்த ஆப்போசிட் சைட்ல உட்காந்து பேசுறவங்கலாம் நல்ல புத்திசாலி பசங்க. யங்ஸ்டர்ஸ். அவங்களுக்கு தெரியுது. அதாவது காலம் மாறி போயிடுச்சு. இது இது இருந்தா போதும். எனக்கு ஜாதி தேவையில்லன்னு சொல்றான் தெரியுமா? அந்த ஆப்போசிட் சைட்ல. ஆனா அந்த பசங்க யாராவது எனக்கு படிக்காத பொண்ணு வேணும்னு கேட்டாங்களா? இல்ல காசு இல்லாத பொண்ணு வேணும்னு கேட்டாங்களா? படிச்சிருக்கணும், வேலைக்கு போணும், அழகா இருக்கணும். இந்த 3 விஷயத்த தான் அவங்க கேட்குறாங்க. ஏன்னா அதுதான் இப்ப தேவைப்படுது. மத்த ஜாதி அடிப்படையில போறப்போ, நமக்கு வந்து நமக்கு புடிச்ச மாரி பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் அவங்க விவரமா தான் இருக்காங்க. பசங்க விவரமா தான் இருக்காங்க. அம்மா, அப்பாவுக்கு தான் தெரியல. புரியுதுங்களா? அம்மா, அப்பாவுக்கு தெரியல. பசங்க விவரமா தான் இருக்காங்க. சரிங்களா? திரும்பவும் சொல்றேன். இன்ஃபாக்சுவேஷன்ன்றது, ஈர்ப்புன்றது வானவில் மாதிரி. அது வரும், போகும். எந்த வயசுல வேணா வரும். ஆனா காதல்ங்கிறது வானம் மாதிரி. அது அவ்வளோ சீக்கிரத்தில நமக்கு கிடைக்காது, பிடிபடாது. அத நம்ம வந்து கண்டுபுடிச்சு கல்யாணம் பண்றதுக்கு நமக்கு என் தலைமுறைலாம் வாய்ப்பு இல்ல. இப்ப இந்த தலைமுறையில இருக்கிறவங்களுக்கு பொறும இல்ல. ஏன்னா எது ஈர்ப்பு, எது காதல்ன்னு அவனுக்கு புரிஞ்சுக்க தெரியலையா? இல்ல எதுக்கு நம்ம இவ்வளோ பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா வந்து எப்போதுமே ஒரு உண்மையான ஒரு காதல நோக்கி நம்ம போனா தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். உண்மையிலே சொல்றேன். இந்த உண்மையான காதல் இருக்கிற 2 பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன், எதுக்கு கோர்ட்டு, கேஸு, டைவர்ஸு, பிள்ளைங்கள ஏன் பிரியணும்? கணவன் மனைவி ஏன் பிரியணும்?
நம்ம நம்ம வந்து ஒரிஜினல் நான் நான் நம்ம வந்து ஒரிஜினலான குணத்த கல்யாணத்துக்கு முன்னாடி காமிக்காம மறைக்கிறோம்னா, அதுக்கு பேரு சீட்டிங் தான். இது வந்து பொருந்தாத காதல். சீட்டிங் பண்ணி கல்யாணம் பண்றது பொருந்தாத காதல். ஃபோர்ஸ் மேரேஜ் பொருந்தாத காதல். சரிங்களா? இந்த பொருந்தாத காதல் எல்லாமே காலம் முழுக்க துன்பத்த தான் குடுக்கும். நம்ம அம்மா, அப்பா நெனச்சுக்கிறாங்க, நம்ம கல்யாணம் குடுத்துட்டோம், நம்ம வந்து பெரிய சாதிச்சுட்டோம் அப்படிலாம் கிடையாது. அந்த கணவன் மனைவிக்கு தான் தெரியும், நம்ம வந்து ஒரு பொருந்தாத கல்யாணத்துல இருக்கோன்ட்டு. பொய், புரட்டு, ஏமாத்து வேலை செஞ்சுக்கிட்டு அந்த கல்யாணத்துல வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ரொம்ப சந்தோஷமா, நிதானமா, நல்ல ஒரு வாழ்க்கைய அனுபவிக்க வேண்டிய டைம்லலாம் சண்டை போட்டுக்கிட்டு, பொய் சொல்லிக்கிட்டு, ஏமாத்திக்கிட்டு, சச்சரவு பண்ணிக்கிட்டு, சந்தேகப்பட்டுக்கிட்டு, இப்படி வாழ்றதுக்கு பேரு அது என்னது, அது என்ன சொல்றது? நான் இத விட மோசமா ஒரு வார்த்தை சொல்லிடுவேன். அதாவது அன்பே இல்லாத ஒரு கல்யாணம் வந்து அன்பே இல்லாத கல்யாணம் வந்து, ஒரு காதலே இல்லாத ஒரு கல்யாணம் வந்து உண்மையிலேயே விபச்சாரம் தான். விபச்சாரத்துல தான் அன்பு கிடையாது. அவங்க காச குடுப்பாங்க, வருவாங்க, போவாங்க, அவ்வளோதான். நான் வந்து சாப்பாடுக்கு காசு குடுத்தேன், ட்ரெஸ்ஸுக்கு காசு குடுத்தேன், அதுக்கு காசு குடுத்தேன், இதுக்கு காசு குடுத்தேன். அந்த காச குடுத்து அந்த குடும்பத்த நடத்துறதுக்கு பேரு கல்யாணம் கிடையாது. நீங்க வந்து அங்க ஒரு அமௌண்ட் மணி குடுக்கறதுக்கும், இத பொருளா வாங்கி குடுக்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அன்பே இல்ல, காதலே இல்லன்னா, அந்த கல்யாணத்துக்கு பேரு கல்யாணம் கிடையாது, விபச்சாரம். ஏன்னா, நம்ம அன்பா இருக்கிறதுக்கு நெறைய காசு செலவு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கைய டைட்டா அப்படி பிடிச்சுக்கிறதுக்கு, கைய பிடிச்சுக்கிறதுக்கு, தோள்ல சாஞ்சிக்கிறதுக்குலாம் காசு தேவையா? பொய் சொல்லாம இருக்கிறதுக்கு காசு தேவையா? நீ காதலிக்கிறதுக்கு காசு தேவை கிடையாது. என்கிட்ட காசு இல்லன்னா, காசு இல்ல அப்படின்னு சொல்லிரலாம். இல்ல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு பேர் உண்மையிலேயே காதல் வாழ்க்கையா? இல்ல காதல் வாழ்க்கைக்குள்ள இருக்கிற ஒரு விபச்சாரமா? அப்படின்னு நம்ம தான் யோசிக்கணும். ஏன்னா நம்ம குழந்தைங்க பெத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு விடுதலையே கிடையாது. இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான் யோசிக்கணும். தயவு செஞ்சு உண்மைய சொல்லி கல்யாணம் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுக்குரிய எந்த குண நலனும் இல்லன்னா, அந்த தகுதி இல்லன்னா, நான் சொல்றது பிசிக்கல் தகுதி கிடையாது. மென்டல் தகுதி இல்லன்னா, கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இந்த இந்த உலகத்துல இவ்ளோ மக்கள் தொகை இருக்குது. நீங்க ஒரு ஆள் கல்யாணம் பண்ணாததுனால, இந்த மக்கள் தொகை ஒண்ணும் சரிஞ்சிடாது. மனித இனம் வந்து அழிஞ்சு போயிடாது. சரியா? கோடிக்கணக்குல, லட்சக்கணக்கான கோடிக்கணக்குல அது அவ்ளோ மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு நாட்டிலயும் பாருங்க எவ்வளோ மக்கள் இருக்காங்க. வேற யாராவது ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு, நான் பாசமா இருப்பேன், நான் உன்கிட்ட அன்பா இருப்பேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி அந்த பொண்ண ஏமாத்துறத விட, நீங்க தனியாவே இருந்துக்கலாம். எப்ப காசு கிடைக்குதோ, அப்ப நீங்க போய் யாரையாவது பயன்படுத்திக்கலாம். ஏன்னா, அந்த விபச்சாரத்தையும் அப்படி ஒழிக்க முடியாது. ஆனா வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துகிட்டு, பிள்ளைங்கள பெத்துக்கிட்டு, நல்ல கணவராகவும் இல்லாம, நல்ல கணவரா இல்லன்னா நல்ல அப்பாவா இருக்க முடியாது. நான் முன்னாடி நினச்சேன் நல்ல கணவர்னா இல்லாட்டி பரவாயில்ல அப்பாவா இருக்க முடியும்னு. நல்ல கணவரா இல்லன்னா நல்ல அப்பாவும் இருக்க முடியாது. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாகவும் இருக்க முடியாது. ஸோ அந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களும் வந்து அதே ஜெராக்ஸ் காப்பி எடுத்த மாதிரி அப்படியே தப்பு தப்பாகவே தான் போயிட்டுருக்கும். நான் முன்னாடி சொன்ன உதாரணம் மாதிரி எங்கள் அம்மாயி எங்கள் அம்மா, அதாவது நான் உதாரணத்துக்கு சொன்னது எங்கள் அம்மாயி எங்கள் அம்மா என்ன, ஒவ்வொரு தலைமுறையிலையும் வந்து தப்பு தப்பாக காப்பி எடுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். உங்களால் அன்பு செய்ய முடியலன்னா தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்காதீங்க. தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்காதீங்க. இந்த உலகத்திலேயே அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் நம்ம அழகாக தெரிவோம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ அழகாக தெரிஞ்சால் போதும். ஆனால் அவங்களுக்கு கண்ணுக்கும் அழகாக தெரிலன்னு வச்சுக்கோங்க, அது அப்புறம் அம்மா அப்பா கண்ணுக்கு மட்டும்தான் நம்ம அழகு. இல்லை நீ நல்லா இல்லை, அசிங்கமாக இருக்க, அப்படி இருக்க, இப்படி இருக்கன்னா, அது கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு கண்ணா தெரில. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ பார்த்துருக்கணும்ல. நல்லா பார்த்துட்டு ஹைட்டு வெயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கண்ணே இந்த கோமா ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வந்த மாதிரி, அது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. ஒன்று அன்பாக இருக்கணும். நான் சொல்கிறேன், பொதுவாக நான் சொல்கிறேன், ஒன்று அன்பாக இருக்கணும், இல்லை ஓடி போயிடணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு பீஸ்ஃபுல் மைண்டு இருக்கணும். வீட்டுக்குள்ளே ஒரு அமைதி இருக்கணும், நிம்மதி இருக்கணும். இல்லை நான் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், எல்லோரும் கஷ்டப்படுத்திகிட்டே இருப்பேன்னா கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் நான் அதுக்கு மேலே சொல்ல விரும்பல. ஏன்னா பல குடும்பங்களில் இப்போ இந்த விஜய், நடிகர் விஜய் ஏதோ பணம்லாம் கொடுத்தாரு படிக்கிற பசங்களுக்கு. நீ நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க வசதி இல்லாதவங்களா இருந்தால் கூட அவங்க அன்பாக இருக்காங்க. சில குடும்பங்கள்ல அம்மா அப்பான்னு இருப்பாங்க. அப்பா இருப்பார், தண்டம், ஒரு பாசமாக இருக்க மாட்டார், ஒரு மனசுக்கு கொஞ்சம் கூட நல்லது பண்ண மாட்டார் மனசுக்கு. அம்மா இருப்பாங்க, அம்மா மாதிரியே இருக்க மாட்டாங்க. அந்த பிள்ளைங்க தான் உண்மையிலேயே கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அம்மா அப்பா இருந்து இல்லாத மாதிரி. ஒரு வீட்டில் அம்மா பாசமாக இருப்பாங்க, ஒரு வீட்டில் அப்பா பாசமாக இருப்பாங்க. அதாவது இந்த கருணைக்கும் ஒரு ஒரு மெரிட் இருக்குது தெரியுதா? பார்த்தீங்களா? இந்த அகரம் ஃபவுண்டேஷனோ இல்லை இந்த நிறைய மார்க் வாங்கினா அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்து உதவி பண்ணுறது. உண்மையிலே கவர்மெண்ட் அதெல்லாம் கண்டுக்காது நம்ம நாட்டில். அம்மா அப்பா இருந்தும் இல்லாத மாதிரி வாழ்கிற பிள்ளைங்கள நம்ம கவர்மெண்ட்டு கண்டுக்காது. ஏன்னா அதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது. ஏதாவது 2 பேர் உயிரோடு இருந்தாங்கன்னா இருக்காங்க அப்படின்னுவாங்க. ஆனால் இருந்து இல்லாமல் இருக்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது சும்மாவும் இருக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ரொம்ப பாவம். அவங்க வந்து அதாவது நம்ம அவங்க நம்ம நாட்டில் பொதுவாக டைவர்ஸும் பண்ண மாட்டாங்க. அன்பாகவும் இருக்க மாட்டாங்க. இவங்க எங்கே போனாலும் அதே தான் பண்ணுவாங்க. அதே மாதிரியான ஜெராக்ஸ் காப்பியை தான் எல்லா நாட்டிலையும் எடுத்து வைப்பாங்க. யாராவது ஒருத்தர் வந்து அம்மா அப்பா மாதிரி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு மாறினா தான் உண்டு. 16 நிமிஷம் ஆச்சு. இல்லை, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ன வயசில் ஒவ்வொரு வயசுலையும் அந்த கல்யாணம் காதல்லாம் வேற வேற மாதிரி தெரியுது. ஒரு ஒரு சிலர் பார்க்குறப்போ அழகாக இருக்கிறப்போ நமக்கு ஒரு ஈர்ப்பு வரும். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் சிலர் போயிடும். சிலர் குணமாக இருக்கிறப்போ தான் நமக்கு ரொம்ப ஈர்ப்பு வரும். ச்சே, இவ்வளோ பாசமாக இருக்காங்களே. ஒரு டாக்டர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் ரொம்ப அக்கறையாக பேசுவார். அந்த அக்கறையாக பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு வந்து மனசுக்குள்ளே அப்படியே கண்ணீர் வரும். ச்சே, இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கானே, இருக்கிறாரே அப்படின்னு. சாரி, அந்த வீட்டு பேச்சு வழக்கில் சொல்லிட்டேன். அப்படியே இருக்கிறாருன்னு அப்படியே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் வந்து அவங்க வந்து அவங்க வேலையை தான் செய்கிறாங்க. நம்ம மேலே தனிப்பட்ட அன்பெல்லாம் கிடையாது, வேலையை தான் செய்கிறாங்க. இப்படி மனிதர்களை பார்க்க பார்க்க நம்ம ஒரு உண்மையான அன்பை தேடிக்கிட்டே இருக்கிறப்போ கடைசியில் நம்ம எதுக்கு உண்மையான அன்பை தேடணும்? நம்மக்கிட்ட அன்பு இருக்குது, பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ங்கிற மாதிரி அடுத்த ஜென்மத்தில் ஒரு உண்மையான காதலை நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற பெண்கள் நிறைய பேர். இப்போ கண்ணகி எடுத்துக்கோங்க, அந்த பெண்ணுக்கு உண்மையான காதல் கிடைக்கல. அவன் திரும்பி வந்தானே தவிர என்ன பிரயோஜனம் அந்த பொண்ணுக்கு? ஒன்றும் கிடையாது. மாதவியை பாருங்க, மாதவி கொஞ்ச நாள் இருந்தால் அவளுக்கும் ஒரு உண்மையான காதலை அவன் கொடுக்கல. கோவலனுடைய கேரக்டரை வந்து ஒரு வருஷத்துக்கு கூட பேசலாம், அந்த மாதிரி இருக்கு. அதுபோல் உண்மையாக உங்களால் காதலிக்க முடியலைன்னா சரிங்களா, தாலி கட்டுறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட கல்யாணத்தை நிறுத்திட்டு ஓடிடுங்க. வேணாம், அதுதான் ரொம்ப காஸ்ட்லியாக கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு 2 லட்சம் 3 லட்சத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணுங்க, போனால் போகுது. கடைசி தாலி கட்டுறதுக்கு முன்னாடின்னு கூட கல்யாணத்தை நிறுத்திடுங்க. ஏன்னா அவங்களால காதலிக்க முடியாதுன்னு தோன்றப்போ எப்படி? ஏன்னா கல்யாணம் பண்ண உடனே 10 மாதத்துல குழந்தை பிறந்துருது. அப்புறம் அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் வேறு வந்துடுது. அப்புறம் இந்த டைவர்ஸ் பண்ணுறது. அப்புறம் நமக்கு ரெண்டாவது முதல் கல்யாணமே இவ்வளவு லட்சணமாக இருக்கிறப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும், பொண்ணு கிடைக்கும்? கல்யாணம் பண்ணுறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓடிடு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னமோ தெரில கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு விட்டுருவாங்க. இது அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கல்யாணம் நடக்கும், இல்லை அந்த பையனுக்கு கல்யாணம் நடக்கும். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நான் வந்து இந்த வேலையை நான் செய்கிறேன், இப்போ அந்த வேலையை நான் இந்த ஆஃபீஸில் இந்த வேலையை செய்கிறேன்னு சொல்லிட்டு சரி சரின்ட்டு வேலையை சேர்றது. அப்புறம் அந்த வேலையை செய்யலைன்னு என்ன பண்ணுவாங்க? வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா இல்லையா? ஆனால் கல்யாணன்ற ஆஃபீஸில் வேலையை விட்டு தூக்கவே முடியாது. இந்தா பிள்ளை பிறந்துருச்சு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இந்தா குழந்தைய பாரு, குழந்தைய பாரு, குழந்தைய பாருன்னு பேர கடைசி வரைக்கும் இதை சொல்லி சொல்லியே பேர பிள்ளைங்களே பிறந்துரும்.
அப்ப அது வந்து இதுதான் அந்த ஃபோர்ஸ்டு மேரேஜ். நமக்கு பிடிக்காத ஒருத்தரோட, பிடிக்காத பெண்ணோட, பிடிக்காத ஆணோட வாழ்ந்து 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 அழுது அழுது சாவுறோம் இல்லையா? அந்த மாதிரி சாவறதுக்கு தான் இந்த மாதவியும் கண்ணகியும் தேவைப்படுறாங்க. இந்த 2 பேரும் ஒழுக்கமா, ஒரு ஒழுக்கம் இல்லாதவனுக்கு நேர்மையா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? கோவலன்ற ஒழுக்கம் இல்லாதவனுக்கு கண்ணகி மாதவி நேர்மையா இருக்கா. அவங்க 2 பேரால நமக்கு வந்த கஷ்டம் வந்து, நம்மளால ஒரு உண்மையான காதல் எந்த வயசுல கிடைச்சாலும் கல்யாணம் பண்ண முடியாது. இல்ல உண்மையான காதல தேடவும் முடியாது. நான் ஒரு 2 ஒரு ஒரு லவ் பண்ணாலே உலகத்துக்கே தெரிஞ்சு போயிருது. இந்த அந்த பொண்ணு இந்த பையனை லவ் பண்ணுது அப்படின்னு. நம்மளே மறந்தாலும் நம்ம ஆளுங்க மறக்க மாட்டாங்க. சரி, அவங்களே மறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம பேச முடியுதா? அந்த உண்மையை பேசி கல்யாணம் பண்றாங்களா? உண்மையை பேசி லவ் பண்றாங்களா யாராவது? எப்படி அதாவது 2, 3 லவ் இருந்து அதுல ஒரு 4, 5 ஏதோ ஒரு லவ்ல ஒரு உண்மையா பேசி உண்மையான காதல் அடைஞ்சு கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது தான் நல்லா இருக்கும். ஏதோ அந்த லாட்டரி சீட்டு வாங்கி அதில் ஏதோ அந்த கிஃப்ட் பாக்ஸ், நம்ம ஊர் கல்யாணம் வந்து கிஃப்ட் பாக்ஸ், உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. உள்ள இருக்கிற பொருள் நமக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். இல்லை நமக்கு தேவைப்படலாம், தேவைப்படாம கூட போகலாம். அது அப்படியே அதுக்கு அந்த கிஃப்ட் பாக்ஸுக்கு காசெல்லாம் செலவு பண்ணி பத்திரிக்கை அடித்து அப்புறம் திறந்து பார்த்தாலும் நமக்கு பிடிக்காத ஒன்றா கூட இருக்குது. ஆனால் நீ கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் இருக்கணுன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அநியாயமான முறை. அது ஆண் பெண் 2 பேத்துக்கும் தான் சொல்கிறேன், அநியாயமான முறை. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆண் மாட்டிக்குவார், சில வீட்டில் பெண் மாட்டிக்குவாங்க. கடைசியில் எனக்கு என்ன ஒன்று தெரியுதுன்னா, நம்ம கல்யாணத்தில் ஒரு ஜெண்டர், அதாவது ஒரு ஜெனட்டிக்காக செலெக்ஷன் மட்டும்தான் நடக்குது. இந்த பொண்ணு அழகாக இருக்குது, இந்த பையன் அழகாக இருக்கான், வீடு வசதி இருக்குது, இந்த பொண்ணு சாயலில் குழந்தை பிறக்கும், இந்த பையன் சாயலில் பிள்ளைங்க பிறக்கும்ன்றது ஒன்று மட்டும்தான் நடக்குது. அதில் இல்லை அன்பான கல்யாணங்கள்லாம் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. இது அன்பான கல்யாணம் நடக்காதவங்களுக்கு என்ன தீர்வு? ஒன்றுமே கிடையாது. நான் ஒரு அன்பான திருமணத்தை எனக்கு அமையலை, நான் குழந்தைங்களுக்காகத்தான் வாழ்றேன்னு ஒரு பெண் சொல்கிறாங்க. எங்கள் அம்மா அப்படி தான் சொன்னாங்க, என் பிள்ளைங்களுக்காகத்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு. சரியா? அப்போ வந்து ஒரு அன்பான திருமணமே அமையல. அன்பான திருமணம் அமைஞ்சவங்கள விட்டுருங்க. அப்போ வந்து ஒரு ஜீன் செலெக்ஷன் தான் நடக்குது. இந்த பொண்ணு, இப்போ நான் வந்து எங்கள் அம்மா சாயலில் இருக்கேன், எங்கள் அப்பா வாய், எங்கள் அம்மா கண்ணு, இவ்வளோ தான் நடக்குதே தவிர எங்கள் அம்மாவுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடையாது. அப்படியே வருஷத்தை ஓட்டிட்டு போயிட்டு அப்படியே துன்பத்திலேயே வாழ்ந்து துன்பத்திலேயே போய் சேர்றது. அடுத்த ஜென்மம், எங்கள் அம்மா சொன்ன விஷயம், அடுத்த ஜென்மம் மனுஷனாக பிறக்கவே கூடாதுன்னு சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்கு. ஸோ the false promise, பொய்யான நடிப்பு, இதெல்லாம் வந்து வானவில் மாதிரி வந்துட்டு போயிடும். ஸோ வானவில்லை நம்பி திருமணம் செய்யக்கூடாது. அதுதான் இன்ஃபாக்சுவேஷன்.
வானம் தான் முக்கியமானது. இந்த வானத்த தேடுற தேடுற ஒரு வாய்ப்ப மனுஷங்களுக்கு குடுங்க. பொண்ணோ, பையனோ யாரா இருந்தாலும் சரி. சரிங்களா? அதுதான் வந்து கஷ்டம், சந்தோஷம் எல்லாத்துலயும் நிக்கும். வானவில் நிக்காது. இது வரும் இப்படி போகும். Wish wish. Okay, 22 நிமிஷம் ஆகிப்போச்சு. இதோட நிறுத்திக்கிறேன். தயவு செஞ்சு வீடியோ கவனமா கேளுங்க. என்னை வந்து கமெண்ட்ல திட்டாதீங்க. நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் ஃபீல் பண்றத தான் சொல்லுவேன். ஓகே. நன்றி, வணக்கம்.